ذَلِكُمْ بِأَنَّكُمُ اتَّخَذْتُمْ آيَاتِ اللَّهِ هُزُوًا. எதற்காக தெரியுமா? உங்களிடம் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் உங்கள் மீது ஓதப்பட்டால் ஹுசுவா, அதை கேலி கிண்டலாக நினைத்தீர்கள். எவ்வளவு பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தானே. நரகத்தில் போய் சொர்க்கத்தில் போயிடுவோம். நரகத்தை சாதாரணமாக நினைப்பது, அல்லாஹ்வுடைய வேதனையை அற்பமாக நினைப்பது, அல்லாஹ் அந்த நரகத்துடைய வேதனை எப்படி பயங்கரமாக கொடூரமாக இந்த திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். ஆனால் அதை நாங்கள் இந்த உலகத்தில், இந்த உலகத்துடைய ஆசைக்காக எப்படியாவது சொர்க்கத்துல போவோம் தானே, நரகத்துல போய் போக வேண்டியதான். குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் வட்டி வாங்காதீர்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருக்கும் எதிராக நீங்கள் போர் செய்வதற்கு சமமாக இருக்கும். அல்லாஹ் நாளை உங்களை அழிப்பான், பாவிகளை அல்லாஹ் தனியாக பிரித்து விடுவான். இதெல்லாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டால்.